ஆனா என்னங்க இப்போ 2016ல நீங்க சொல்ற அந்த மாற்றம் முன்னேற்றம் anbumanidham தான் அந்த முதலமைச்சர், அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு அவ்வளவு தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் நடத்தி அன்புமணி அவ்வளவு ப்ரொஜெக்ட் பண்ணப்ப கூட ராமதாஸ் அவ்வளவு கோவப்படல. இப்ப அந்த மாதிரியான சூழ்நிலைகள் எதுவுமே நடக்கல. ஆனா இப்ப ஏன் இந்த விரக்தியை வெளிப்படுத்துறாரு, இந்த கோவத்தை வெளிப்படுத்துறாரு?
அவர் வளர்ச்சி என்பது நிச்சயமா ஒரு பையனுடைய வளர்ச்சியை ஒரு மகன் ஒரு அப்பா பார்த்து பெருமைப்படணும், பூரிக்கணும். ஆனால் இந்த அரசியல் அதிகாரம் என்று வருகிற பொழுது அதை வந்து விட்டு கொடுக்கறதுக்கு மனசு வரல அப்படின்னு.
ம் ம்
மீண்டும் திரு கருணாநிதி அவர்களுக்கே உதாரணம் வரேன். அழகிரி வெர்சஸ் ஸ்டாலின் வந்தது. அப்பா என் பையனே இல்லை அப்படின்னு அழகிரிய தென்மண்டல அமைப்பு செயலாளராக போட்டு மத்திய அமைச்சராக கொண்டு வந்து மிகப்பெரிய அளவில் உயரத்துக்கு கொண்டு வர்ற போது திரு ஸ்டாலினுக்கு எதிராக அவர் களமாடுகிறார் அழகிரின் உடனே பையனே இல்லைங்கிற மாதிரிலாம் பத்திரிகையாளரை அழைச்சி சொன்னார்.
ஆமா சொல்லிட்டாரு, பையனே இல்லைன்னு சொல்லி.
ஸோ அது வந்து அதுதான் அந்த வெறுப்பின் உள்ளுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளினுடைய அந்த தாக்கம் அவர் அப்படி பேச வச்சது.
ம் ம்
தன் மூத்த மகனையே மகன் இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு.
ம்
அதே நிலைப்பாட்டில் திரு ராமதாஸ் அவர்கள் வந்து தன்னை கலந்து ஆலோசிக்காமல், தன்னுடைய பேச்சை கேட்காமல், தன்னிச்சையாக மைண்ட் தன்னுடைய வழிகாட்டுதலில் மகன் உயர உயர அவர் பெருமைப்படுவார்.
ம்
ஆனால் தன்னையும் மீறி செயல்பாடுகள் என்று வருகிற பொழுது அதை ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை என்பதுதான் திரு ராமதாசனுடைய பேச்சின் வெளிப்பாடாக பார்க்கிறோம்.
ஐயா.